الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على رسوله المرسلين وعلى آله الطيبين وأصحابه الشاكرين والمؤمنين والمسلمين كلهم أجمعين. قال الله تبارك وتعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا ادخلوا في السلم كافة ولا تتبعوا خطوات الشيطان إنه لكم عدو مبين. وقال رسول الله صلى الله عليه وسلم: لا يؤمن أحدكم حتى أكون أحب إليه من والده وولده والناس أجمعين. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. புகழ் அனைத்தும் இந்த உலகத்தையும் உலகில் உள்ளவற்றையும் படைத்து பரிபாலிக்கக்கூடிய ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஒருவனுக்கே உண்டாவதாக. ஆமீன். ஸலவாத்தும் சலாமும் உயருலக தூதர் கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னவர்களின் வாழ்க்கை வழிமுறைகளை பின்பற்றி வந்த சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்களின் மீதும், அவுலியாக்கள், நாட்டுதாரர்கள், இறை நேசர்கள், சாலிஹீன்கள், நல்லோர்கள், குறிப்பாக இந்த ஜும்ஆவுடைய தினத்தில் முதன்மையாக வந்து பள்ளியிலே குழுமி இருக்கக்கூடிய நாம் அனைவர் மீதும் உண்டாவதாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அல்லாஹ் தஆலா தனது உயர்வான கிருபையினால் இந்த ஜும்ஆ நாள் நாளுடைய பரக்கத்தினால் நம்முடைய அனைத்து ஹலாலான தேவைகளையும் அல்லாஹ் நிறைவேற்றி தருவானாக. எல்லா விதமான ஆபத்துகள், நோய்களிலிருந்தும் முழுமையான பாதுகாப்பையும் முழுமையான ஆரோக்கியத்தையும் அல்லாஹ் தந்தருள்வானாக. நாம் செய்யக்கூடிய தொழில்களிலே அது ஹலாலான முறையில் நிகரில்லாத லாபத்தையும் பரக்கத்தையும் அல்லாஹ் தந்தருள்வானாக. முஃமின்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் அல்லாஹ் தஆலா தன்னுடைய முழுமையான பாதுகாப்பையும் வெற்றியையும் அல்லாஹ் தந்தருள்வானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.
பொதுவாக ஒவ்வொரு காலத்திலேயும் இஸ்லாத்திற்கு சில விரோதிகள், விஷமிகள் ஒவ்வொரு காலத்திலேயும் இருந்து வந்தனர், இப்பொழுதும் இருக்கத்தான் செய்கின்றன. அவர்களுடைய வேலை இஸ்லாத்தின் மீதும் இஸ்லாமியர்களின் மீதும் பொய்யான பிரச்சாரங்களை பரப்பி விடுவதும், இஸ்லாத்தின் மீது பொய்யான வதந்திகளை கிளப்பி விடுவது மட்டும்தான் அவர்களுடைய வேலை. அப்படி பரப்பிவிடப்பட்ட பொய்களில் ஒன்றுதான் வக்குஃபு செய்யப்பட்ட நிலங்கள், வக்குஃபு செய்யப்பட்ட சொத்துகள் சம்பந்தமாக கிளப்பிவிடப்பட்ட பொய்களில் ஒன்றும் அதிலே இருக்கிறது. வக்குஃபு சட்டம், வக்குஃபு திருத்த மசோதாவை நிறைவேற்றுவதற்கு முன்னால் முஸ்லிம்கள், எதிர்கட்சிகள், சட்ட வல்லுநர்கள் இவர்கள் அனைவரும் தங்களுடைய எதிர்கருத்தை அங்கே நிலைநாட்டியும் கூட இவர்களுடைய கருத்துக்களை எல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு வக்குஃபு திருத்த சட்ட மசோதா மூன்றாம் தேதி அது நிறைவேற்றப்பட்டிருக்கிறது என்ற செய்தியை நாம் எல்லாம் அறிவோம். இப்படி நிறைவேற்றப்பட்ட இந்த சட்டம் அது தேசிய ஒருமைப்பாட்டிற்கு எதிரான ஒரு சட்டம். அரசியலமைப்பு சட்டம் பிரிவு இருபத்தி ஐந்து வழங்கியுள்ள அடிப்படை உரிமைகளை மீறுவதாக இருக்கக்கூடிய ஒரு சட்டம்தான் இந்த வக்ஃபு திருத்தம் மசோதா சட்டம். அதை ஆரம்பிக்கும் பொழுது, இது சம்பந்தமான பிரச்சனைகள் ஆரம்பிக்கும் பொழுது ஆரம்பத்திலிருந்து பொய்யான கருத்துக்களையும் நச்சு கருத்துக்களையும் ஊடகங்களின் வாயிலாக அவர்கள் பரப்பிய செய்தியை எல்லோரும் அறிவோம்.
இந்த சட்டத்தினால் சிறுபான்மை மக்களின் சொத்துக்கள் புறவாசல் வழியாக அபகரிக்கப்படக்கூடிய ஒரு உள்நோக்கம் இதிலே மிக ஆழமாக இருக்கிறது. எனவேதான் ஆரம்பத்திலிருந்தே இந்த வக்ஃபு சட்டம் குறித்த தகவல்களை சொல்லும் பொழுது உண்மைக்கு புறமான கருத்துக்களையே மக்களிடத்திலே கூறி மக்களையும் அதிலே நம்ப வைக்கும்படியான நம்பும்படியான ஒரு கருத்தை ஊடகங்கள் அவருடைய கட்டுப்பாட்டில் இருப்பதால் ஊடகங்கள் வாயிலாக இப்படி ஒரு தவறான பிரச்சாரத்தை மேற்கொண்டு மூன்றாம் தேதி அன்று அந்த சட்டம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. ஆரம்பத்திலே வக்ஃபு சட்டம் குறித்து ஒன்றிய அரசு கூறும் பொழுது நடைமுறையில் இருக்கக்கூடிய இதே வக்ஃபு சட்டம் தான் தொடரும், அதில் ஒரு நாற்பத்தி நான்கு திருத்தங்கள் மட்டும் செய்யப்படுகிறது. ஏற்கனவே இருந்த வக்ஃபினுடைய அந்த சட்டத்தில் ஒரு நாற்பத்தி நாலு திருத்தங்கள் மட்டும் செய்யப்பட்டு அது அப்படியே நடைமுறைக்கு வரும் என்றுதான் மக்களிடத்திலே தன்னுடைய கருத்தை வலுவாக மக்களுக்கு முன்னால் வைத்தது. ஆனால் நடந்ததோ அதிலே நாற்பத்தி நான்கு திருத்தங்கள் செய்யப்பட்டு அதிலே முப்பத்தி மூன்று புதிய சட்டங்கள் புதிதாக இணைக்கப்பட்டு நாற்பத்தி ஐந்து விதி மாற்றங்களும் அதிலே ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. முப்பத்தி ஏழு சட்டங்கள் ஏற்கனவே வகுப்பு பாதுகாப்பு சட்டத்திலே இருந்த முப்பத்தி ஏழு சட்டங்கள் அகற்றம் செய்யப்பட்டு மொத்தம் நூத்தி பதினைந்து திருத்தங்களோடு இந்த வகுப்பு சட்ட திருத்த மசோதாவை நிறைவேற்றியிருக்கிறார்கள். ஒரு சட்டத்துல நூத்தி பதினைஞ்சு திருத்தங்கள் அடித்தல் திருத்தல் இருந்தா அந்த சட்டத்தினுடைய அடிப்படை மசோதா, அடிப்படை கட்டமைப்பு என்பது முழுமையாக மாறிவிடும். ஏதோ ஒன்று ரெண்டு மாத்தி இருக்கு அப்படின்னா அதனுடைய அடிப்படை சட்டங்கள் அப்படியே இருக்கும். ஒரு சட்டத்தில் நூத்தி பதினஞ்சு திருத்தல், மாற்றம், சேர்த்தல் என நூத்தி பதினைஞ்சு மாற்றங்கள் ஏற்படுத்தும் பொழுது அந்த வகுப்பினுடைய சட்டத்தில் ஏற்கனவே இருந்த சட்டங்கள் எல்லாம் முழுமையாக மாற்றப்பட்டு புதிதாக ஒரு சட்டமாக உருவெடுத்து விடும். அப்படித்தான் இப்பொழுது நிறைவேற்றி இருக்கக்கூடிய அந்த வகுப்பு சட்ட திருத்த மசோதா அந்த அடிப்படையிலே தான் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது.
வக்ஃபு சட்ட அந்த திருத்த சட்டத்தை அறிமுகப்படுத்தும் பொழுது இந்த சட்டத்தினால் சிறுபான்மை நலத்துறை அமைச்சர் சொல்லும் பொழுது இந்த சட்டத்தினால் முஸ்லிம்களுடைய வாழ்க்கை தரம் ரொம்ப மேலோங்கி நிற்கும், அரசனுடைய நாட்டினுடைய வளர்ச்சியும் அதனால் பல மடங்கு அதிகரிக்கும், அதனால இப்படி ஒரு சட்டம் தேவை. இந்த சட்டத்தை கொண்டு வந்தா முஸ்லிம்களுடைய வாழ்க்கை தரம் மிக உயரத்திலே இருக்கும், மிக செழிப்பாக இருக்கும். இப்படி ஒரு கருத்தை மக்களிடத்திலே போதித்து இந்த சட்டம் அமலுக்கு வந்தது. ஆரம்பத்திலே இப்படித்தான் இந்த சட்டத்தை அறிமுகப்படுத்தினார்கள். ஆனால் உண்மை நிலை முஸ்லிம்களுடைய வாழ்க்கை தரம் மேம்படுவதற்குத்தான் உண்மையிலேயே அந்த சட்டம் இருக்கிறதா என்று சொன்னால் அது அப்படி அல்ல. அவர்கள் சொன்ன கருத்துக்கு நேர் மாற்றமாகத்தான் இந்த வகுப்பு திருத்த சட்ட மசோதா என்பது இருக்கிறது. இதை இஸ்லாமியர்கள் ஏன் இவ்வளவு எதிர்க்க வேண்டும்? இந்த வகுப்பு சட்ட திருத்த மசோதாவால் எல்லா சமயத்தவர்களுக்கும் அதனால் பாதிப்புகள், இடையூறுகள் உண்டு. எல்லா சமயத்தவர்கள் வழிபடக்கூடிய அந்த வழிபாட்டு தலங்களுக்கு இருக்கக்கூடிய சொத்துக்கள் எல்லாமே வகுப்பு செய்யப்பட்ட சொத்துக்கள் தான் இருக்குது. அப்படி பார்க்கும் பொழுது இது இஸ்லாமியர்களுக்கு மட்டும் ஏதோ பிரச்சனைகள் ஏற்படுத்தக்கூடிய ஒரு சட்டம் என்ற கோணத்திலே நாம் அணுகக்கூடாது. ஒட்டுமொத்த சமயத்தவர்களுக்கும் இந்த சட்டத்தால் பல சிக்கல் இருப்பதை நாம் உணர்கிறோம். அதனால் இதை எதிர்ப்பதற்கு உண்டான காரணம் என்ன? முஸ்லிம்களுடைய நலனுக்காகவும் அவர்களுடைய நல்வாழ்விற்காகவும் முன்னோர்கள் அர்ப்பணித்த அந்த சொத்துக்கள் அவர்களுடைய விருப்பத்திற்கு மாற்றமாக வேறு வழிகளில் அந்த சொத்துக்களை செலவிடச் சொல்லி கட்டாயப்படுத்துகிறது இந்த வக்ஃபு சட்ட திருத்த மசோதா. ஏற்கனவே நம்முடைய முன்னோர்கள் எல்லாம் ஒரு இஹ்லாஸான முறையில் பள்ளிவாசலுக்கோ மதரசாவிற்கோ அல்லது வேறு ஏதாவது ஒரு நல்ல காரியங்களுக்கு அவர்கள் செய்த அந்த வக்ஃபுனுடைய அந்த நிய்யத்து, அவர்களுடைய எண்ணங்கள் நடைமுறைப்படுத்தப்படாத ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது. பொதுவாக வக்ஃபுனுடைய சட்டம், ஷரியத்தினுடைய சட்டம் என்னவென்றால், ஒரு சொத்து, ஒரு இடம், ஒரு நிலம் அல்லது வேறு ஏதாவது ஒரு பொருள் வக்ஃபு செய்யப்பட்டால் அதை எந்த நோக்கத்திற்காக வேண்டி வக்ஃபு செய்யப்பட்டதோ அதற்கு மட்டும்தான் பயன்படுத்தணும், மற்றவைகளுக்கு பயன்படுத்தக்கூடாது. இது வக்ஃபுனுடைய பொதுவாக ஷரியத்து சொல்லக்கூடிய ஒரு சட்டம்.
நம்முடைய முன்னோர்கள் மதரசாவிற்கோ பள்ளிவாசலுக்கோ அல்லது தர்காக்களுக்கோ பல சொத்துக்களை அவர்கள் வகுப்பு செய்திருக்கிறார்கள். எந்த அடிப்படையிலே? அது முஸ்லிம்களுக்கு பயன்பட வேண்டும், பள்ளிவாசலுக்கு பயன்பட வேண்டும், அது சமூகத்திற்கு பட பயன்பட வேண்டும், அதுபோன்று தர்காக்களுக்கு பயன்பட வேண்டும். இந்த எண்ணத்துல தான், இந்த நிய்யத்துல தான் அவர்கள் வகுப்பு செய்திருக்கிறார்கள். அதற்கு மட்டும்தான் அந்த சொத்துக்களை பயன்படுத்த வேண்டும். அதை தவிர்த்து மற்ற காரியங்களுக்கு அந்த வக்ஃபுடைய வக்ஃபு செய்யப்பட்ட சொத்தை பயன்படுத்துவது அது மார்க்க அடிப்படையில் அது தடை செய்யப்பட்டிருக்கிறது. எந்த அளவிற்கு மார்க்க வல்லுநர்கள், சட்ட வல்லுநர்கள் சொல்லுகிறார்கள் என்றால், ஒரு கட்டை, ஒரு மரக்கட்டையை ஒரு பள்ளிவாசலுடைய உத்தரத்திற்காக வேண்டி பயன்படுத்துவதற்கு ஒருவர் வக்ஃபு செய்தால் அதை அந்த பள்ளிவாசலுடைய உத்தரத்துக்கு தான் அந்த கட்டையை பயன்படுத்தணும். அந்த கட்டை பயன்படுத்தப்படலை, பள்ளிவாசலை இடிச்சாச்சு, வேற புதுசாக கட்டியாச்சு, வகுப்பு செய்யப்பட்ட கட்டை இருக்கு. இப்ப அதை விற்கலாமா? வித்து பள்ளிவாசல் கணக்கில் சேர்க்கலாமான்னு சேர்க்கக்கூடாது. வகுப்பு செய்தவருடைய எண்ணம் அதை பள்ளிவாசலுக்கு பயன்படுத்தணும், அவ்வளவுதான். அது பள்ளிவாசலுக்கு தான் பயன்படுத்தணும். பயன்படுத்தலையா அது கீழே போட்டு மண்ணிலே ஊக்கி அதை அரித்து ஒன்றுமில்லாமல் போனாலும் கூட போகலாம், அதை மற்றதுக்கு பயன்படுத்தக்கூடாது. அப்போ வக்ஃபு செய்தவருடைய எண்ணம் எந்த அடிப்படையில் வக்ஃபு செய்தார்களோ அதே அடிப்படையில் தான் பயன்படுத்த வேண்டும். இதற்கு ஒரு உதாரணத்திற்கு வேலூர் மதரசா பாக்கியாத்து சாலிஹாத் மதரசாவுடைய அயலா ஹசரத் அவர்கள் அந்த மதரசா ஆரம்பித்த காலத்திலே வேலூர்ல இப்ப வரைக்கும் குடிதண்ணீருக்கு பஞ்சம். வெயில் காலம் வந்து விட்டால் இப்பொழுது வரைக்கும் தண்ணீர் குடி குடிதண்ணீருக்கு பய ரொம்ப ஒரு கடுமையான ஒரு சூழல் ஏற்படக்கூடிய ஒரு நிலை. அப்படி இருக்கும் பொழுது அந்த மதரசா ஆரம்பித்த ஆரம்ப காலத்தில் அப்துல் வஹாப் பாகவி ஹசரத் அவர்கள் அந்த ஊர்ல இருந்த ஒரு பெரிய மனிதரிடத்திலே சொல்லி, மதரசால நிறைய பிள்ளைங்க ஓதுறாங்க, அவங்க வெயில் காலத்துல குளிக்கிறதுக்கு குளிக்கிறதுக்கு ஒளி செய்யறதுக்குல தண்ணி ரொம்ப சிரமமா இருக்கு, ஒரு தண்ணி பைப்பு கனெக்ஷன் கொடுத்தா நல்லா இருக்கும். அந்த செல்வந்தரும் மதரசாவுக்காக வேண்டி மதரசாவுடைய பிள்ளைகளுடைய தேவைக்கு அவரு ஒரு வகுப்பு என்ற அடிப்படையில அவருடைய சொந்த செலவுல ஒரு பைப் லைன் கொடுத்துட்டார். மதரசா பிள்ளைங்க பயன்படுத்துறாங்க. இப்ப மதரசாவுல நல்ல தண்ணி குழாய் இருக்கு அப்படின்னு தெரிஞ்ச ஊர் மக்களும் வந்து தண்ணி கேட்கிறாங்க.
குடிக்கிறதுக்கு தண்ணி கேட்கிறாங்க. அந்த மதரசாவுடைய நிறுவனர் அயலா ஹசரத் அவர்கள் அந்த ஊர் மக்களுக்கு தண்ணி கொடுக்க மாட்டேன் அப்படின்ட்டாங்க. தண்ணி தானே கேட்கிறாங்க குடிக்கிறதுக்கு, தண்ணி கொடுக்கறதுனால தப்பு இல்லையா? ஆனால் அயலா ஹசரத் அவர்கள் தண்ணி குடிக்கிறதுக்கு அந்த ஊர் மக்களுக்கு தரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. என்ன காரணம்? தண்ணி தானே கேட்கிறாங்க, அதுல என்ன தவறு இருக்கு, கொடுத்தா நன்மை தானே அப்படின்னு கேட்ட பொழுது அயலா ஹசரத் சொன்னாங்க, இந்த தண்ணி குடி தண்ணீர் என்பது என்னுடைய மதரசாவில் ஓதுற இந்த பிள்ளைகளுடைய தேவைக்காக வேண்டித்தான் நான் கேட்டேன். மதரசாவுடைய தேவைக்காக வேண்டி மதரசாவுடைய பிள்ளைகளுக்கு குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லை, குளிச்செய்யறதுக்கு தண்ணி இல்லை என்ற நோக்கத்துல தான் கேட்டேன். அவரு அதே நோக்கத்துல செஞ்சு கொடுத்துட்டாரு. எனவே அதை அதற்கு மட்டும்தான் பயன்படுத்தணும். நான் ஊர் மக்களுக்கு அப்படின்னு சேர்த்து அவங்கள்ட்ட நான் கேட்கல. வேண்டுமானால் உங்களுக்காக வேண்டி இந்த பைப்பு போட்டு கொடுத்து அந்த வக்ஃபு செய்த நபரிடத்துல கேட்கிறேன், அவர் சம்மதித்தா தண்ணி தர்றேன். வக்ஃபுனுடைய சட்டம் இப்படித்தான். எதற்காக வேண்டி வக்ஃபு செய்தார்களோ அதை அதற்குத்தான் பயன்படுத்த வேண்டும். ஆனால் இந்த வக்ஃபு சட்ட திருத்த மசோதா என்பது இந்த முறையிலே நாம் பயன்படுத்த முடியாது. அரசு எதற்கெல்லாம் பயன்படுத்தும்படி சொல்கிறதோ அதற்கெல்லாம் அந்த வக்ஃபுனுடைய சொத்துக்கள் பயன்படுத்தக்கூடிய ஒரு அவல நிலை ஏற்படுகிறது. எனவே இஸ்லாமியர்கள் அதை எதிர்க்கிறார்கள். இரண்டாவது, வக்ஃபு செய்யக்கூடிய நபர்கள் பிற சமயத்தை சார்ந்த நபர்கள் இஸ்லாமியர்களுக்கு ஒரு இடத்தையோ ஒரு பொருளையோ வக்ஃபு செய்யலாமா அப்படின்னு சொன்னா, இந்த வக்ஃபு சட்ட திருத்த மசோதாவை நடைமுறைக்கு வந்தால் அப்படி யாரும் வக்ஃபு செய்ய முடியாது. பிற சமயத்தை சார்ந்தவர்கள் முஸ்லிம்களுக்கு ஒரு சொத்தை வக்ஃபு செய்யணுமா? அது முடியாது. அதற்கு அந்த சட்டத்திலே தடை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். முஸ்லிம்களும் கூட அவர்கள் அனுபவித்து வரக்கூடிய ஒரு சொத்தை பள்ளிக்கோ மதரசாவிற்கோ தர்காக்களுக்கோ இது போன்று வக்ஃபு செய்ய வேண்டுமானால் அதிலேயும் கூட சில நிர்பந்தத்தை ஏற்படுத்துகிறது அரசு. அவர் ஐந்து வருடம் இஸ்லாமிய நெறியின்படி அவர் வாழ்ந்திருக்க வேண்டும். அஞ்சு வருஷமா நான் முஸ்லீமா தான் இருக்கிறேன், இஸ்லாமிய முறைப்படி தான் நான் வாழ்றேன் அப்படின்ற ஒரு ஆதாரத்தை கொடுத்தால் அவர்கள் மட்டும்தான் வக்ஃபு செய்ய முடியும். இப்படியும் அதிலே சில திருத்தங்கள் மேற்கொள் மேற்கோள் கொள்ளப்பட்டிருக்கிறது. அடுத்து அந்த வக்ஃபு ச திருத்த சட்ட மசோதாவில் வந்திருக்கக்கூடிய சட்டம் என்னவென்றால், ஒருவர் வாய்மொழியாக வகுப்பு செய்தால், எழுத்துப்பூர்வமாக இல்லை. முந்தைய காலத்திலெல்லாம் நம்முடைய முன்னோர்கள் எல்லாம் எழுத படிக்க தெரியாத அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே அதிகமான சொத்துக்கள் எப்படி வந்திருக்கிறது என்றால் வெறும் வாய்மொழி தான். ரெண்டு பேரை சாட்சிக்கு வச்சு என்னுடைய இந்த இடத்தை, இந்த வீட்டை, இந்த சொத்தை பள்ளிக்கோ மதரசாவுக்கோ வகுப்பு செய்கிறேன் அப்படின்னு வெறும் சாட்சிகளை வைத்து வகுப்பு செய்தார்கள். வகுப்பு செய்யப்பட்ட அந்த நிலங்கள் இன்று வரை அந்தந்த பள்ளிக்கோ மதரசாவிற்கோ அது வகுப்பு நிலங்களாக இடங்களாக பயன்படுத்தப்பட்டு வருகிறது. ஆனால் இந்த வக்ஃபு சட்ட திருத்த மசோதாவினால் எழுத்துப்பூர்வமாக வகுப்பு செய்திருந்தால் அது மட்டும்தான் செல்லும். வாய்மொழியாக வகுப்பு செய்தால் அது அந்த நிறுவனத்திற்கு சாராது, அந்த சொத்துக்கள் எல்லாம் அரசுக்கு தான் சேரும் அப்படின்னு அந்த வக்ஃபு சட்ட திருத்த மசோதாவில் இப்படியும் ஒரு திருத்தம் மேற்கொள்ள கொள்ளப்பட்டிருக்கிறது. அடுத்து ஒருவர் மரண நேரத்திலே ரெண்டு சாட்சிகளை வைத்து வக்ஃபு செய்கிறார், அல்லது ஏதாவது ஒரு நிர்பந்த சூழ்நிலை ஏற்படுது, ரெண்டு சாட்சிகளை வச்சு வக்ஃபு செய்கிறார் அப்படின்னா அந்த வக்ஃபு சொத்துக்கள் எல்லாம் அது அந்த நிறுவனத்திற்கு, அந்த பள்ளிவாசலுக்கோ பொது நிறுவனங்களுக்கோ அது சேராது, அது அரசுக்கு தான் சேரும். இப்படியாக பல பல விதத்திலே வக்ஃபு செய்யப்பட்ட சொத்துக்கள் எல்லாம் அது அபகரிப்பதற்கு உண்டான ஒரு முறையில் தான் வக்ஃபு சட்ட திருத்த மசோதா என்பது அது நிறைவு மூன்றாம் தேதி அன்று அது நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. எனவே அதனால் பலவிதமான சிக்கல் இடையூறுகள் இஸ்லாமியர்களுக்கு ஏற்படுகிறது. பிற சமயத்தவர்களுக்கும் கூட அவர்கள் வழிபாட்டு வணக்கங்கள் சார்ந்த விஷயங்களுக்கு வகுப்பு செய்திருந்தால் அவர்களுக்கும் கூட இப்படி பல நெருக்கடிகள் ஏற்படுகிறது. இரண்டாவது, வகுப்பு செய்த நபர்கள் எழுத்துப்பூர்வமாக கொடுத்திருந்தாலும் கூட இது வகுப்பு சொத்து தான் என்பதற்கு ஆதாரங்கள் அரசு எது என்னென்ன ஆதாரங்கள் கேட்கிறதோ அத்தனை ஆதாரத்தையும் கொடுத்தால் மட்டும் அது வகுப்பு சொத்தாக அது கணக்கீடு செய்யப்படும். அரசு கேட்கக்கூடிய ஆவணங்களில் ஏதாவது இல்லை அப்படின்னா அது வக்ஃபு சொத்தாக கணிக்கப்படாது, அதையும் அரசுடைய பட்டியலிலே சேர்த்துருவாங்க. இப்படி பார்க்கும் பொழுது இஸ்லாமியர்கள் நம்முடைய முன்னோர்கள் எவ்வளவோ தங்களுடைய சொத்துக்களை இஸ்லாமியர்களுடைய நலனுக்காக வேண்டி பள்ளிவாசலுக்கோ மதரசாவிற்கோ தர்காக்களுக்கோ அல்லது முஸ்லிம்கள் பயன்படுத்துவதற்கோ பல கட்டிடங்கள் கட்டி வைத்திருக்கிறார்கள். அதையெல்லாம் வகுப்பு செய்திருக்கிறார்கள். அதையெல்லாம் அபகரிப்பதற்கு உண்டான ஒரு சட்டம் தான் வக்ஃபு சட்ட திருத்த மசோதா என்பது. இந்திய அளவிலே மிகப்பெரிய சொத்து எந்த நிறுவனத்துக்கு இருக்கு அப்படின்னா ரயில்வே துறைக்கு இருக்குது, ரெண்டாவது இராணுவத்துக்கு அதிகமான சொத்துக்கள் இருக்குது, மூன்றாவதாக வகுப்பு நிறுவனத்துக்கு தான் இந்தியாவிலேயே அதிகமான சொத்துக்கள் இருக்குது. எனவே அந்த சொத்துக்களை எல்லாம் இப்படி ஒரு குதர்க்கமான ஒரு சட்டத்தை மக்களிடத்திலே போட்டு நடைமுறைப்படுத்திட்டா சொத்துக்கள் எல்லாம் அபகரிக்க அபகரிச்சிடலாம், சொத்துக்களை எல்லாம் ஆவணங்கள் சரியில்லை, இதற்கெல்லாம் ஒழுங்கான டாக்குமெண்ட் இல்லை அப்படின்னு சொத்துக்களை எல்லாம் அபகரித்து விடலாம் என்ற ஒரு சூழலில் தான் இப்படி பலவிதமான திருத்தங்கள் நூத்தி பதினஞ்சு திருத்தங்கள் செய்யப்பட்டு இப்படி ஒரு சட்டத்தை அறிமுகப்படுத்தி இருக்கிறது அரசு. ஆனால் இஸ்லாமிய சட்டம், ஷரியத்தினுடைய சட்டமும் வகுஃபனுடைய சொத்துக்களை பாதுகாப்பதற்கென பல சட்டங்கள், சட்ட நூல்கள் இஸ்லாமிய ஷரியத்தினுடைய வல்லுநர்களும் எழுதியிருக்கிறார்கள். அப்படி பார்க்கும் பொழுது அவர்கள் எழுதி வைத்த அந்த சட்ட நூலை பார்த்த நம்முடைய முன்னோர்கள் இஸ்லாமிய வக்ஃபு சட்டம் எவ்வளவு பாதுகாப்பாக இருக்கிறது, அது மக்களுக்கு பயனுள்ளதாகவும் இருக்கிறது, எனவே அதை தெரிந்த மக்கள் செல்வந்தர்கள் தங்களுடைய சொத்துக்களை நம்முடைய முன்னோர்கள் பள்ளிவாசலுக்காக வேண்டி பொது நிறுவனங்களுக்காக வேண்டி வக்குஃபு செய்தார்கள். ஆனால் இன்று நாம் வக்குஃபு செய்யாவிட்டாலும் பரவாயில்லை, ஏற்கனவே வக்குஃபு செய்த அந்த சொத்துக்களையாவது நாம் பாதுகாப்பதற்கு முயற்சிக்க வேண்டும். மதீனாவிலே பெரே ரூமா என்ற ஒரு கிணறு, பெரே ரூமா என்ற அந்த கிணறு ஒரு யூதனுக்கு உண்டான ஒரு கிணறு. அந்த கிணத்துல போய் தண்ணி எடுக்கணும், தண்ணி பிடிக்கணும் அப்படின்னா அளவிற்கு அதிகமாக காசு கொடுத்து தான் தண்ணி பிடிக்கணும். அப்படிப்பட்ட ஒரு சூழல். மக்களிடத்துல அந்த அளவுக்கு காசு இல்லை, வறுமையில இருக்கிறாங்க, கஷ்டத்துல இருக்கிறாங்க. உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பார்க்கிறாங்க, மக்கள் இவ்வளவு சிரமத்துல இருக்கிறாங்க, இந்த யூதனிடத்துல நல்ல தண்ணி இருக்கு, ஆனா அதிக விலைக்கு விற்கிறாங்க. உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த யூத யூதனிடத்திலே சென்று அந்த கிணறை எனக்கு விலைக்கு தாங்க. அந்த யூதன் சொல்கிறான், எனக்கு அதை விற்கிற அளவுக்கு எந்த அவசியமும் ஏற்படலை, அதை விற்கிற அளவுக்கு எனக்கு எந்த கஷ்டமும் இல்லை, அதனால கிணறு தரமாட்டேன். உஸ்மான் ரலியல்லாஹு திரும்பவும் அந்த யூதனிடத்துல கேட்கிறாங்க, நீ அந்த கிணத்தை தர வேண்டாம், அந்த கிணத்திற்கு உண்டான முழு தொகையை நான் தருகிறேன், அதில் பாதி உரிமையை எனக்கு கொடு. அந்த யூதன் சம்மதிக்கிறான். அந்த யூதன் ஒரு நாள் அந்த கிணற்றினுடைய தண்ணீரை பயன்படுத்தலாம். உஸ்மான் ரலியல்லாஹு அவங்க ரூபா கொடுத்து வாங்கினதுனால அவர்கள் மறுநாள் அந்த கிணற்றை பயன்படுத்திக் கொள்ளலாம். ஒரு நாள் அந்த யூதன் அந்த கிணற்றினுடைய தண்ணீரை அதிக ரூபாய்க்கு விற்கிறான். மறுநாள் உஸ்மான் ரலியல்லாஹு அந்த மக்களுக்கு சொல்றாங்க, நீங்க இலவசமா போய் குடிச்சுக்கங்க.
அந்த கிணத்திற்கு உண்டான ரூபாயை நான் கொடுத்துட்டேன், அதை வாங்கிட்டேன், அதை இந்த சமூகத்திற்காக வேண்டி நான் வகுப்பு செய்கிறேன். மறுநாள் நீங்கள் இலவசமாக தண்ணீர் குடித்துக் கொள்ளுங்கள். மக்கள் இலவசமா தண்ணி குடிக்கிறாங்க. மறுநாள் யூதனுடைய அந்த முறை வரும் பொழுது யாரும் போகல. அதற்கு அடுத்த நாள் இலவசமா தண்ணி வரும், எதுக்கு நம்ம காசு கொடுத்து வாங்கணும்? இப்படியாக போகிறது. கடைசியில் தண்ணீர் விலை கொடுத்து வாங்குவதற்கு யாருமே போகல. அப்படியே இருக்கும் பொழுது மீண்டும் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த யூதனிடத்திலே சென்று திரும்பவும் காசு தர்றேன், அந்த கிணறை முழுமையாக கொடுத்துருங்க. மீண்டும் காசு கொடுத்து அந்த வேற ரூமா என்ற கிணறு வாங்கப்பட்டு அது இஸ்லாமியர்களுக்கு வக்ஃபு செய்யப்பட்டது. இன்றும் அந்த கிணறு மதீனாவிலே இருக்கிறது. மஸ்ஜித் கிபிலத்தைன் என்ற அந்த பள்ளிவாசல் அருகிலே வேற ரூமான் என்ற கிணறு இருக்கிறது. அந்த கிணறு யாருக்குரியது என்று கேட்டால் இப்பொழுதும் சொல்வார்கள், இந்த கிணறு உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களால் வக்ஃபு செய்யப்பட்ட கிணறு என்பதாக சொல்வார்கள். அப்ப வக்ஃபு செய்யப்பட்ட சொத்துக்கள் அது பாதுகாப்பாக பாதுகாக்கப்பட வேண்டும். அந்த கிணறு மட்டுமல்ல, மதீனாவிலே மதீனாவிலே மஸ்ஜித் நபவிக்கு அருகிலே இருக்கக்கூடிய ஹோட்டல், தங்கும் விடுதிகள் எல்லாம் வக்ஃபு செய்யப்பட்ட இடங்கள் தான். இன்று வரை அதில் எழுதியிருப்பார்கள், இது வக்ஃபு உஸ்மான் இப்னு அஃபான், இது உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களால் வக்ஃபு செய்யப்பட்ட இடம் என்பதாக மதீனாவிலே எழுதியிருப்பார்கள். ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளை கடந்தும் கூட இன்றும் அந்த வக்ஃபுனுடைய சொத்துக்கள் எல்லாம் பாதுகாக்கப்பட்டு வருகிறது. எனவே நாமும் வக்ஃபு செய்யப்பட்ட இஸ்லாமியர்களுடைய நலனுக்காக வேண்டி வக்ஃபு செய்யப்பட்ட அந்த சொத்துக்களை பாதுகாக்கக்கூடிய உரிமை நமக்கும் ஒரு கடமை இருக்கிறது என்பதை நாமும் உணர்ந்து கொள்ள வேண்டும்.